الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
قال نبينا صلى الله عليه وسلم குல்லு பிதஅத்தின் ضلالة வ குல்லு ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவினுடைய முதலுரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வாரத்தினுடைய சிந்தனையாக இறைவனை நினைவு கூறுதலும் அதன் நன்மைகளும் என்ற தலைப்பின் கீழ் அவை சார்ந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்ளவிருக்கிறோம். இந்த இறைவனை நினைவு கூறுதல் அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் அதிகமான நபர்கள் புரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இறை நினைவு, இறைவனை நினைவு கூறுதல் அப்படின்னு சொன்னா ரொம்ப உச்சபட்சமாக சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னா வார்த்தையால் மொழிகிற திக்ருகள். அதில் மிக குறிப்பாக சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்பது மட்டும்தான், அல்லது அவைகளுக்கு ஏற்ப சற்று கூடுதல் குறைவாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய வாய்மொழியாக சொல்லக்கூடிய அந்த இறைவனை நினைவு கூறக்கூடிய வாசகம்தான் திக்ரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். திக்ரு அப்படின்னு சொன்னா மார்க்கம் இவைகள் எப்படி திக்கிறோ, இந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம், இப்படி நிறைய வாசகங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இவைகள் எப்படி திக்கிறோ, இவைகளோடு சேர்த்து இவை அல்லாத ஏராளமான விஷயங்களும் இறைவனை நினைவு கூறுவதுதான் திக்ர் அப்படின்னு சொன்னா நினைவு கூறுதல், இறைவனை நினைவு கூறுகிற விஷயம். அதுல நாம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் சொல்லும் செயலும் அடங்கிய ஐங்கால தொழுகைகள், அதே போல பொருளால் இறைவனை திக்ரு செய்வது அப்படின்னு சொன்னா ஜக்காத்து, சதக்கா, அதே மாதிரி ஹஜ்ஜி, அதற்காக பயணிக்கக்கூடிய வகையில் செலவிடக்கூடிய பொருளாதாரம், இப்படி இது போன்று பசித்தவருக்கு உணவளிப்பது, பாதையில் கிடக்கக்கூடிய தொல்லை தரக்கூடிய பொருட்களை அப்புறப்படுத்துவது என்று முஸ்ல இஸ்லாத்தினுடைய ஒட்டுமொத்த கட்டளைகளுமே திக்ரு தான், இறைவனை நினைவு கூறுவதுதான். மார்க்கம் அப்படிதான் சொல்லித் தருகிறது. வாய்மொழியாக சொல்வது எப்படி இருக்கிறோ அதே போல நாம நம்முடைய வாழ்வில் சக்திக்குட்பட்டு நாம் நடைமுறைப்படுத்துகிற ஒவ்வொரு காரியமும் இறைவனை முன்னிறுத்தி, இறையச்சத்தை முன்னிறுத்தி, இறைவன் மீது நம்பிக்கை கொண்ட வகைக்காக வேண்டி நாம என்னென்ன நற்காரியங்கள் செய்கிறோமோ, அறக்காரியங்களை முன்னெடுக்கிறோமோ, அவை அத்துணையுமே திக்ருதான் அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான்.
பொதுவாக மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் தன்னுடைய வாழ்நாட்களில் சோதனை அனுபவிக்காத மனிதன் கிடையவே கிடையாது. எல்லா மனிதர்களுமே சோதனை அனுபவிக்கின்றோம். நோயால், பொருளாதாரத்தால், மனைவி மக்களால், நாம நம்முடைய சொந்த காரியங்களில் வியாபார நிமித்தமாக, நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சோதனையை அனுபவிக்காதவர்கள் யாருமே கிடையாது. உங்களுடைய சோதனைக்கு அருமருந்து என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மூமினுடைய காரியம் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அவன் அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுகிறது என்றால், அவனை மகிழ்விக்கக்கூடிய ஒரு காரியம் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா, அந்த மகிழ்ச்சியில் தலைகால் புரியாமல் அவன் ஆடுவதில்லை. உண்மை விசுவாசி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவனுக்கு ஒரு சந்தோஷம், அது சிறிதோ நடுநிலையானதோ பெண்ணும் பெரிதோ எதுவாக இருப்பினும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு காரியம் அவனுக்கு அரங்கேறுகிறது என்றால் அவன் என்ன செய்வான் தெரியுமா? இந்த மகிழ்ச்சிக்கு, இந்த சந்தோஷத்திற்கு காரணம் நான் கிடையாது, அல்லாஹுதான், அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் என்று அவன் அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு நினைவு கூறிவிட்டு கடந்து போய் விடுகிறான். இது அவன் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, வழி தவற விடாமல், இருமாப்பு கொள்ளாமல், அகந்தை கொள்ளாமல் அவனை தடுக்கிறது. அதோடு இறை நினைவோடு அவனை பயணிக்க செய்கிறது. அதே போல அதே மூமினுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுகிறது என்றால், ஒரு நோவினை தரக்கூடிய காரியம் அவனை ஆட்கொள்கிறது அப்படின்னு சொன்னா அவன் அதை சகித்து பொறுத்து கொள்ளுகிறான். இதுவும் அல்லாஹ் தந்ததுதான். இதற்காக வேண்டி நான் பொறுத்து கொள்வதின் மூலமாக இறைவனிடத்தில் கூலி எதிர்பார்க்கிறேன், இதற்கு அல்லாஹ் நிச்சயமாக எனக்கு கூலி தருவான் என்று பொறுத்து கொள்ளுகிறான். இது ஒரு மூமினுடைய நிலை. இந்த நிலை கண்டு நான் ஆச்சரியமுறுகிறேன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தர்றாங்க. அந்த அடிப்படையில நம்முடைய வாழ்நாட்களில் நமக்கு மன அமைதி வேண்டும் என்றால் வார்த்தையால் ஆன திக்ருகளை செய்வதோடு மட்டுமல்லாமல் நாம் அதை எப்படி எடுத்துக்கிறது திக்ரு அப்படின்னு சொன்னா, மகிழ்ச்சியா அல்லாஹ் தந்தது அல்ஹம்துலில்லாஹ், அதே மாதிரி கஷ்டமா பொறுத்து கொள்ளுகிறேன், இதற்கு கூலி இருக்கிறது, இதுவும் திக்ருதான். இப்ப இது மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லதீன ஆமனு தத்தமையின்ன குலூபுஹும் பிதிக்ரில்லா அலா பிதிக்ரில்லாஹி தத்தமையின்னல் குலூப். அல்லாஹ் சொல்லுகிறான், மூமின்களே, இறை நம்பிக்கையாளர்களே, உள்ளங்கள் அமைதி பெற வேண்டும் என்றால் அல்லாஹுவை நினைப்பதால் மட்டுமே உங்களுடைய உள்ளங்கள் அமைதி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இதை அல்லாஹ் தான் தந்திருக்கிறான் என்று நாம் கடந்து போவோம் என்றால் அந்த இறை நினைவு மனிதனை என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா தடுமாற விடாமல் பாதுகாக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா அதிக மகிழ்ச்சியும் அதிக துக்கமும் ஒரு மனிதனை தடுமாற செய்கிறது. பெருமை, அகந்தை அல்லது அதிக வேதனை, துக்கம் என்பது அவனை தற்கொலையை நோக்கி, வழிகேட்டை நோக்கி பயணிக்க வைக்கிறது. இந்த ரெண்டிலையும் சமன் செய்து பயணிக்க வேண்டும் என்றால் இந்த திக்ர், இறைவனை நினைவு கூறுவது, அல்லாஹ் தந்தான் அவனே பார்த்துக்குவான் என்று நாம் ஒப்படைத்து விட்டு போவது என்பது திக்ரு தான். இப்படிப்பட்ட திக்ருகள் நம்மை வழிதவர செய்யாமல் உள்ளங்களை அமைதியுற செய்து நம்மை அழகுற பயணிக்க வைக்கிறது அப்படிங்கிறத அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இதுல என்ன அப்படின்னு சொன்னா, அதிகமான மனிதர்கள் நம்முடைய வாழ்நாட்களில் நமக்கு எப்போதெல்லாம் கஷ்டம் நேருகிறதோ, எப்போதெல்லாம் மகிழ்ச்சி நம்மை வந்தடைகிறதோ, அந்த ஸ்பாட்ல அல்லாஹ்வுடைய நினைவு வந்து நிற்க வேண்டும். அல்லாஹ் சொல்றான், வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா யஸ்னஊன். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வை நினைப்பதே மிகப்பெரியது, நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். எப்படியா மகிழ்ச்சியாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் முதல்ல புலம்பல்கள் வந்து நிற்கக்கூடாது. இப்படி ஆயிருச்சே அல்லது இப்படி எனக்கு ஆயிருக்குது, அந்த இருமாப்பு மகிழ்ச்சி. துக்கம் என்று சொன்னால் புலம்புவது. இந்த புலம்பலும் சந்தோஷத்தின் வெளிப்பாட்டால் எல்லை கடந்த வார்த்தைகளில் இறைவனை மறந்த மகிழ்ச்சியில் அந்த பயணிப்பது என்பது ஆபத்தானது என்கிற காரணத்தால முதல்ல எது வந்து நிக்கணுமா? சந்தோஷமோ துக்கமோ அல்லாஹ்வுடைய நினைவு முன்னாடி வந்து நிற்கும். அல்லாஹ் அதான் சொல்றான், வலதிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை நினைப்பதே மிகப்பெரியதாக இருக்க வேண்டும். யாருக்கு? ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒவ்வொரு மூமினுக்கும் இப்படி அல்லாஹ்வுடைய நினைவு முன்னாடி வந்து நிக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போல எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நாம இந்த இறைவனை நினைவு கூறுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, எது வரைக்கும் நினைவு கூறணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய உடம்பில் நாம் மரணத்தை சந்திக்கிற வரைக்கும், நம்முடைய உடலில் உயிர் ஒட்டி கொண்டிருக்கிற காலமெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதையும் நாம திருமறை குர்ஆன்ல பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மஸலுல்லதி யத்குரு ரப்பஹு வல்லதி லா யத்குரு ரப்பஹு மஸலுல் ஹய்யி வல் மையித்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தம்முடைய இறைவனை நினைவு கூர்ந்து போற்றுகிறவனுடைய நிலையும் இறைவனை நினைவு கூறாதவனுடைய நிலையும் எதற்கு ஒத்திருக்கிறது என்று சொன்னால், இறந்து போனவனுக்கும் செத்த பிணத்திற்கும் சமம். யாரு?
ஒவ்வொரு கட்டத்திலும். அதனாலதான் கழிவறைக்குள்ள போறியா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ். வெளியில வர்றியா, குஃப்ரானக்க. ஒளி செய்யறதுக்கு முன்னாடி, சாப்பிடுறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா, சாப்பிட்டு முடிச்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹ் குறைஞ்சபட்சம். அதே மாதிரி ஒளி செய்து முடித்த பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வீட்டுக்குள்ள போறோம் அப்படின்னா பிஸ்மில்லா, பள்ளிவாசலுக்குள்ள போனா இந்த துவா, வெளியில வர்றப்ப இந்த துவா, ஒவ்வொரு செயலையும் துவங்குகிற போது பிஸ்மில்லா. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னா நம்மை ஒரு சரியான உயிருள்ள மனிதனாக நம்மை வைத்திருக்கும். நாம இறை நினைவே இல்லை என்று சொன்னால் செத்த பிணத்திற்கு சமம். இன்னைக்கு அப்படித்தானே இருக்கிறோம். சமுதாயத்துல நிறைய மக்கள் புர்கா அணிந்து கொள்கிறார்கள், சிலர் நன்கு தாடி வைத்திருக்கிறார்கள், தாடியை நன்காக பராமரிக்கவும் செய்கிறார்கள். ஆனா மார்க்கம் இல்லை, தொழுகை வணக்கம் கிடையாது, இறை நினைவு கிடையாது. அந்த மாதிரி சில நபர்களை நாம் சந்திக்கிற போது அவர்களுடைய வாய்களிலிருந்து உதிர்க்கிற வார்த்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்ன, இணை வைப்பும் குஃபுரும் தெரிக்கிறது உன்னுடைய வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு பெயர்தாங்கிகளாகவும் காட்சி பொருளாகவும் தான் இருக்கின்றார்களே தவிர அது செத்த பிணத்திற்கு சமமானது. உயிருள்ள ஒரு மூமினாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹுவை நினைங்க. அல்லாஹ் தான் சொல்லி காட்டுறான், தம்முடைய இறைவனை நினைவு கூர்ந்து போற்றுகிறவன் இருக்கிறானே அவன் தான் உண்மையிலேயே உயிர் உள்ளவன். இறைவனை நினைவு கூர்ந்து போற்றுவதே கிடையாது. கழிவறைக்குள்ள போனாலும் சரி, வெளியில வந்தாலும் சரி, தொழுக வணக்கமே கிடையாது. எங்க ஒளி செய்கிறது? வீட்டுக்குள்ள போனாலும் வெளியில வந்தாலும் சாப்பிட்டாலும் நின்னாலும் படுத்தாலும் எழுந்திருத்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் இறைவன் நினைவு கூறுவதே கிடையாது. வேலை பார்க்கிறேன், சம்பாதிக்கிறேன், சாப்பிடுறேன், உடுத்துறேன், குடிக்கிறேன், ஊர் சுத்துறேன், இப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா அவன் உண்மையான உயிர் உள்ளவன் கிடையாது, செத்த பிணத்திற்கு சமமானவன் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இது மட்டும் இல்லையா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இன்னொரு செய்தியில குறிப்பிடுறாங்க, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அறிவிக்கின்றார்கள். கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸலுல் பைத்துல்லதி யதுகுருல்லாஹ ஃபீஹி வல் பைத்துல்லதி லா யதுகுருல்லாஹ ஃபீஹி மஸலுல் ஹய்யி வல் மையித்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து போற்றப்படுகிற வீட்டின் நிலை இருக்கிறது, அது உயிருள்ள மனிதனின் நிலைக்கு ஒப்பானது. அதே போல அல்லாஹ்வுடைய நினைவு கூறப்படுதல் அவனுடைய போற்றுதல் இல்லாத வீடு இருக்கிற செத்து போன பிணத்திற்கு சமம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனா நிறைய வீடுகள் எப்படி இருக்குது, சாயங்காலம் காலையில ஒரு பத்தரை மணிக்கு ஆரம்பிக்கின்ற நாடகங்கள் இரவு பதினொன்னு பதினொன்னரை வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. விதவிதமான பெயர்களில் மாத கணக்கில் வருட கணக்கில் நாடகங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவைகளை உட்கார்ந்து ருசிகரமாக சிலாகித்து ரசித்து சிரித்து கண்ணீர் விட்டு மகிழ்ந்து இப்படி போய்கிட்டு இருக்குது. அதிகமான பெண்கள் மட்டுமல்ல, இப்ப இந்த நாடகங்களை ஆண்களும் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வரக்கூடிய ஆபாச காட்சிகள், அசிங்கமான காதல் காட்சிகள், இவைகள் எல்லாவற்றையும் குடும்பத்தாரோடு, வயதிற்கு வந்த பெண் பிள்ளைகளோடு, ஆண் மக்களோடு உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சாப்பிடுறப்ப பிஸ்மில்லா சொல்றது கிடையாது. இஸ்லாமிய ஒழுங்குமுறைகள், இறைவனை திக்ரு செய்யக்கூடிய, நினைவு கூறக்கூடிய எந்த ஒரு அம்சமும் கிடையாது. இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த வீடு ஹயாத்தா உள்ள வீடு கிடையாது, செத்து போன பிணத்திற்கு சமம் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள். அந்த வீடு உயிருள்ள வீடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மனுஷனை வச்சுதான் அது. நீ முதல்ல உனக்குள்ள இறை நினைவை ஹயாத்தாக்க வேண்டும். நீ எப்படி ஹயாத்தாக்கினால் உன் குடும்பத்தார்களை, உன்னுடைய பிள்ளைகளை, மனைவியை, அத்துணை பேர்களும் அதன் பிரகாரம் நீ வார்த்தெடுப்பாய் என்று சொன்னால், நம்முடைய வீட்டில் குர்ஆன் ஓதுவதும் தொழுகையும் அதே போல உபரியான வணக்க வழிபாடுகளும் திக்ருகளும் அறப்பணிகளும் பயான்களும் இப்படியே இறைவ இறைவனை நினைவு கூறக்கூடிய திக்ருகள் நடைபெறும் என்றால் அது உயிருள்ள வீடு. அப்படி எந்த அம்சமும் கிடையாது அப்படின்னு சொன்னா நீ எப்படி செத்த பிணத்திற்கு சமமோ அதே போல உன்னுடைய வீடும் அப்படித்தான் இருக்கும். அப்படித்தான் பெரும்பாலான மனிதர்களுடைய வீடுகள் இருக்கிறது. கண்டுகொள்வதே கிடையாது. பயான்கள் டிவியில ஒரு ஒன்பதரை மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் ஒளிபரப்பாகுது அப்படின்னா அந்த டயத்துல தான் முக்கியமான ஒரு நாடகம் போடுதான். அதுல நேத்து ஒரு முக்கியமான காட்சி, பரபரப்பான காட்சி, அதனுடைய முடிவு இன்றைக்கு இருக்கிறது. அதை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். பயான பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது மிஸ் ஆயிரும். இப்படி வருத்தப்படுகிறார்கள். அப்ப இது எப்படி நம்மை இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைய செய்யும்? இறை நினைவு இல்லை அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு பாவத்தையும் துணிந்து செய்வதற்கு சைத்தான் நம்மை உந்தி தள்ளுவான். உண்மைதானே? நாம ஐங்கால தொழுகைகளை பேணி தொழுகிறோம், அது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மள நிறைய பேர் ஒரு விஷயத்தை சொல்லி புலம்புன ஆட்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நாமளே உணர்ந்திருப்போம். ஒரு நேரத்துல குர்ஆன் ஓத கற்றிருப்போம், நல்ல கற்றுக்கொண்டு சரளமாக ஓதி இருப்போம். ஒரு சில பெரிய பெரிய சூறாக்கள் அல்லது சில சூறாக்கள் ஓதி நல்ல மனப்பாடம் பண்ணியிருப்போம், நல்ல சரளமாக இருந்திருக்கும். ஒரு கட்டத்துல குர்ஆனோட டச்சு, அந்த நினைவு கூறுதலே ரொம்ப காலமாக தள்ளி போய்விட்டது என்று சொன்னால், மனனம் செய்து சரளமாக நினைவில் இருந்த அந்த குர்ஆனுடைய வசனங்கள், அந்த சூறாக்கள் மறந்து போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமா?
மனப்பாடம் பண்றது விட்டுருங்க, எனக்கு சரளமா குர்ஆன் ஓத தெரியுங்க ஒரு நேரத்துல, இப்ப ஓதவே தெரிய மாட்டேங்குது. அரிபேயை பார்த்து அலிபேயை பார்த்தாலே படிக்க தெரியல இன்று மறந்து போனவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இப்ப இது மாதிரி இந்த ஐங்கால தொழுகை இருக்குல்ல, திக்ரிலேயே ஒரு உயர்ந்த திக்ர் என்று சொல்லலாம். ஒவ்வொரு நேரத்திற்கு ஒரு கேப்ல அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் மறுமையில் ஒரு வாழ்க்கை இருக்குது, அங்கே வெற்றி அடைய வேண்டும், விசாரணை இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது என்பதை நம்முடைய உள்ளத்திற்குள் ஆழ பதிந்து கொண்டு அந்த தொழுகைகளை விடாமல் பேணுகிறோம் என்றால் அந்த இறை நினைவு நம்மை செம்மைப்படுத்தும். இறை நினைவோடு வைத்து நம்முடைய மரணத்தை தழுவ செய்யும், மறுமையில் வெற்றி பெறுகிற பாக்கியத்தை பெற்று தரும் அப்படிங்கிறத இந்த நபிமொழிகள் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். அதே போல எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இந்த இறைவனை நினைவு கூர்றது இருக்குல்ல, சில பேர்த்த இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். சில பேர் கால் பகுதி வச்சிருப்பாங்க, சில பேர் அரை பகுதி இருக்கும், சிலரிடத்திலே முக்கால் சதவீதம் இருக்கும், சிலரிடம் முழுவதுமாக இருக்கலாம். ஆனா இந்த திக்ர் என்பது கால் அரை இந்த மாதிரி கம்மி கம்மியா இருக்குல்ல, இதை கொஞ்சம் முழுமைப்படுத்துங்க. அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆன்ல சொல்றான், முப்பத்தி மூணுல நாற்பத்தி ஓராவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு குருல்லாஹ திக்ரன் கசீரா. ஷைத்தான் நம்மை ஆட்கொண்டு, இன்ன ஷைத்தான எஜ்ரி வ மஜ்ர தமி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, ஷைத்தான் உங்களுடைய இரத்த நாணங்களோடு பின்னி பிணைந்து ஓடிக்கொண்டிருக்கிறான். எப்போது நம்மை வழிகெடுக்கலாம், எப்போது வழிகேட்டில் கொண்டு போய் தள்ளலாம் என்று சதிவலையோடு சுத்தி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட சதிவலையிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்க அல்லாஹ்வை அதிகமாக நினையுங்கள். இறை நினைவு சைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அல்லாஹ் தான் சொல்றான், திக்ர் என்பது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இதுல வாய்மொழி திக்ருகள், அதோடு சேர்த்து மகிழ்ச்சி என்றால், அதே மாதிரி துக்கம் என்றால், ஒவ்வொரு கட்டத்திலும் சாப்பிடும் போதும், தூங்கும் போதும், எழுந்திருக்கிற போதும், ஒவ்வொரு கட்டத்திலும் இறை நினைவோடு நம்மை பயணிக்க நம்மை நாம் எடுத்து செல்வோம் என்று சொன்னால் அது நம்ம என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா சைத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறத திருமறை குர்ஆனின் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ். அதே போல இந்த இறைவனை நினைவு கூறுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, ஆண்களுக்கு மட்டும்தான், ஆண்கள்ல ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் சமமானதுதான். ரெண்டு பேருக்கும் பொதுவானதுதான் விசாரணை, ரெண்டு பேருக்கும் பொதுவானதுதான் சொர்க்கம், ரெண்டு பேருக்கும் பொதுவானதுதான் நரகம். அப்படிதான் மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முப்பத்தி மூணுல முப்பத்தி ஐந்தாவது வசனம், ஒரு நீண்ட வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத் முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் அப்படிதான் அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன? மூமின் அப்படின்னா குர்ஆன் ஹதீஸை தெரிஞ்சிருக்கணும், அடிப்படைகளை தெரிஞ்சிருக்கணும். இதுவே திக்ரு தான். இதை நம்பிக்கொண்டிருக்கிற ஆண்களும் பெண்களும், முஸ்லிமாக இருக்கிற ஆண்களும் பெண்களும், வல் காணித்தீன வல் காணித்தாத்தி வஸ் சாதிகீன வஸ் சாதிகாத்தி, கட்டுப்படும் ஆண்களும் பெண்களும், உண்மை பேசுகிற ஆண்களும் பெண்களும். கட்டுப்படுறது திக்ரு தான், உண்மை பேசுவதும் திக்ரு தான். அதே போல வஸ் சாபிரீன வஸ் சாபிராத்தி வல் ஹாசிஈன வல் ஹாசியாத், பொறுமையை மேற்கொள்ளுகிற ஆண்களும் பெண்களும், பொறுமையும் திக்ரு தான். சும்மா சாமானியமா வராதுல, அல்லாஹ் தண்டிப்பான் அப்படிங்கிற இறைநிலை வந்தால்தான் பொறுமை நமக்குள் வரும். அப்ப பொறுமையை மேற்கொள்ளுகிற ஆண்களும் பெண்களும், அடக்கமாக நடக்கிற ஆண்களும் பெண்களும், அதுக்கு இறையச்சம் தேவை, திக்ரு தேவை. அதே போல வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத்தி வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத், அல்லாஹ் சொல்லுகிறான், தர்மம் செய்கிற ஆண்களும் பெண்களும், நோன்பு நோக்கும் ஆண்களும் பெண்களும். அதே போல அவருடைய தொடர்ல அல்லாஹ் பேசுகிறான், வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத் வல திக்ரு வ தாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வ தாக்கிராத்தி அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் அஜ்ரன் அஸீமா. தமது கற்பை காத்துக் கொள்ளுகிற ஆண்களும் பெண்களும். கற்பை காத்துக்கிறது சும்மா கிடையாது. பதிமூன்று வயதை தாண்டி விட்டது என்று சொன்னால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல் மணப்பும் உணர்ச்சி ததும்பலும் தவறை நோக்கி தள்ளுகிற ஒரு நிகழ்வில் நாம் சந்திக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டோம். அந்த கட்டங்களில் கற்பொழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறையச்சம் முன்னாடி வந்து நிற்கணும். அந்த திக்ர் இருந்தால்தான் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இப்ப அல்லாஹ் சொல்றேன், தமது கற்பை காத்துக் கொள்ளுகிற ஆண்களும் பெண்களும், அல்லாஹுவை அதிகம் நினைக்கும் ஆண்களும் பெண்களும் ஆகிய அத்துணை பேருக்கும் தான் அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியும் தயாரித்திருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப திக்ர் என்று சொன்னால் வார்த்தை சார்ந்தது மட்டுமல்ல, அதுவும் தான். அவை அல்லாத அத்துணை இறை நினைவோடு செய்கிற அத்துணை காரியங்களுமே திக்ருகள் தான். இவைகளை அதிகமாக நாம் செய்யக்கூடியவர்களாக நாம் பயணிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இறை நினைவும் அதன் நன்மைகளும் இந்த தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் பதிவு செய்து கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகிறேன்.
இந்த இறைவனை நினைவு கூறுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, இது ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. எல்லா கட்டத்திலையும் இறைவனை நினைவு கூற வேண்டும். அது ஏற்கனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கன்னு ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம்ல. மூமினுடைய காரியம் ஆச்சரியமாக இருக்கிறது. மகிழ்ச்சி, துக்கம் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறான், அது நல்லதாக அமைந்து விடுகிறது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல. அல்லாஹ் சொல்றான், அல்லதீன எதுக்கூரூன் அல்லாஹ கியாமம் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் யதஃபக்கரூன். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் மூமின்கள் நின்றும் அமர்ந்தும் படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். நோயில இருக்கிறப்ப மட்டும் சில பேரை பார்க்கிறோம். மனுஷன் அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, நன்றி கெட்டவன். ஏன்? அவனுக்கு அருள் செய்யப்படுகிற போது அல்லாஹ்வை மறந்து அனுபவிக்கின்றான். கஷ்டம் இருக்கிற போது இறைவனிடத்திலே கதறுகிறான். கஷ்டம் நீங்கிய பிறகு நன்றி மறந்து போய்விடுகிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு சின்ன குரூப் அல்லாஹ் சொல்றான், அவங்க கப்பல்ல ஏறி பயணித்து போகிறார்கள். பயணித்து போகிற போது மெல்ல மெல்ல வீசி கொண்டிருந்த காற்று சற்று வேகம் அதிகரித்து நாலா பக்கமும் அலைகளால் சூழப்பட்டு நாம் கப்பல் கவிழ்ந்து மாண்டு அழிந்து போவோம் என்கிற அச்ச உணர்வை, நெருக்கத்தை பெறுகிற போது உள தூய்மையோடு அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்திக்கிறார்கள். அல்லாஹ், எங்களை காப்பாற்றி நீதான் கரை சேர்க்க வேண்டும் என்று கதறுகிறார்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி கரை சேர்த்த பிறகு ஏற்கனவே என்ன அக்கிரமத்தை அநியாயத்தை செய்து கொண்டிருந்தார்களோ அதையே தொடர்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் ஒரு சிறு சம்பவத்தை திருமுறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அது மாதிரி மனுஷன் கஷ்டம் இருக்கிற போது மட்டும் அல்லாஹ்வை நினைக்காமல் கஷ்டம் நீங்கிய பிறகு நினைக்க வேண்டும். அதனாலதான் எப்ப நாம என்னென்ன காரியங்களை கேட்கிறோமோ கேட்கிற போது ஒரு விஷயத்தை சேர்த்து சேர்த்து கேட்கிறதே நல்லது. எப்போதுமே நான் நன்றி உள்ளவனா இருக்கணும் யா அல்லாஹ், அதுக்கு கிருபை செய்யுங்கிற பிரார்த்தனை நமக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத மனசுல பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்றான், நின்றும் அமர்ந்தும் படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அந்த அடிப்படையில இந்த இறைவனை நினைவு கூறுதல் அப்படிங்கிற விஷயம் எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா அம்சத்திலும் நம்மோடு இருக்கும் என்று சொன்னால், பது குருனி அது குருக்கும் வஸ்குரூலி வலா தக்ஃபுரூன். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் என்னை நினைப்பீர்கள் என்றால் நான் உங்களை நினைப்பேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துவீர்கள் என்றால் நான் உங்களுக்கு அதை கொடுப்பேன், திருப்பி கொடுப்பேன் நல்லா சொல்லி காட்டுறான். நிறைய வசனங்களை நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில நாம இறைவனை நினைவு கூர்வதின் மூலமாக நம்மை விட ஒரு சிறப்பான படைப்பாக இருக்கக்கூடிய மலக்குமார்களுடைய சபையில அல்லாஹ் நம்மை பெருமை பாராட்டி பேசுகிறான் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நன்மக்களாக இருப்பதற்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்வதோடு ஒரு சில அறிவிப்புகள் அதை மட்டும் செஞ்சுட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வாராந்திர தர்பியா உங்க கிளை சார்பாக மஸ்ஜிதுல் மதீனா சார்பாக நடைபெறுகிறது. அதுல எதிர்வரக்கூடிய அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வந்து நல்லமல்களில் ஆர்வம் செலுத்துவோம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சகோதரர் இம்ரான் கான் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். அதில் நீங்க கலந்துக்கிடுங்க. அதே மாதிரி இந்த மாதாந்திர சந்தா, ஜனவரி மாதத்திற்கான சந்தாவை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்கன்னா நிர்வாகிகள்கிட்ட கொடுத்து உதவுங்க. அந்த இதுவுமே இறைவன் நினைவு கூறுறது தானே. நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாயாக இருந்தாலும் நீங்க களத்துல இல்லாம இருந்தா கூட உங்கள் சார்பாக நடைபெறுகிற போது அந்த நன்மை உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற அடிப்படையில நீங்க அதை வாரி வழங்குங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாதாந்திர காலர் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சகோதரர்கள் விலை வந்து ஒரு காலனுடைய விலை இருபத்தைந்து ரூபாய். அதை நிர்வாகிகள்கிட்ட கொடுத்து பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாகர் தாவாகும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.